Annamalai அடித்த அடி! அமித்ஷாவிடம் எடப்பாடி சரண்டர் ஆனதின் சீக்ரெட் கசிந்தது. அண்ணாமலைக்கு கால் பண்ணி modi சொன்ன செய்தியால் கடும் அப்செட்டில் நயினார் நாகேந்திரன். வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜக வரலாற்றில் ஒரு அதிரடியான தலைவராக செயல்பட்டு வரும் annamalai தன் பதவி வகித்த காலகட்டத்தில் பாஜகவை இரட்டை இலக்க வாக்கு வங்கியுள்ள கட்சியாக வளர்த்ததோடு திமுகவுடன் நேருக்கு நேர் நின்று அரசியல் செய்யும் ஒரு அதிரடியான தலைவராகவும் உருவெடுத்து நின்றார். இதனால் annamalai பாஜகவின் மாநில தலைவராக இருந்தபோது தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமி என்ற ஒரு தலைவர் இருப்பதே தெரியவில்லை. பெயரளவுக்கு மட்டுமே அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். மற்றபடி எதிர்க்கட்சி தலைவருக்குரிய அனைத்து அரசியலையும் annamalai தான் செய்து கொண்டிருந்தார். அதோடு கடந்த பத்து தேர்தல்களில் அடுத்தடுத்து படுதோல்வி சந்தித்து வரும் எடப்பாடி பழனிசாமி கடந்த மக்களவைத் தேர்தலில் அதிமுக வேட்பாளர்களை ஐந்து இடங்களில் பாஜக வேட்பாளர்கள் தோல்வியடைய செய்துவிட்டதால் கடுமையான அதிர்ச்சி அடைந்தார். இப்படியே போனால் வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவை மூன்றாவது இடத்திற்கு தள்ளி மண்ணை கவ வைத்து விடுவார்கள். அப்படி ஒரு நிலையை ஏற்பட்டால் அதிமுகவின் கதையே முடிந்துவிடும். அதனால் இரண்டாவது இடத்தை எப்படியாவது தான் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் பாஜகவுடன் கூட்டணி முடிவெடுத்திருக்கிறார். அதாவது annamalai பாஜகவின் தலைவராக இருந்தால் கண்டிப்பாக சட்டமன்ற தேர்தலில் தனது தலைமையில் ஒரு கூட்டணி அமைத்து அதிமுகவை விட அதிகமான தொகுதிகளில் வெற்றி பெற்று காட்டிவிடுவார். அதோடு வாக்கு வங்கி ரீதியாக திமுகவுக்கு அடுத்த இரண்டாவது இடத்தையும் அவர் பிடித்து விடுவார். அப்படி ஒரு சம்பவம் நடந்தால் அது அதிமுக வரலாற்றில் ஒரு மோசமான நாளாக இருக்கும். எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை அழித்து விட்டார் என்று ஆளாளுக்கு கிண்டல் கேலி செய்வார்கள். அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெறவில்லை என்றாலும் கூட இரண்டாவது இடத்தை எப்படியாவது தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த இடத்தை அண்ணாமலையிடம் தான் இழந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் அவர் டெல்லி சென்று அமித்ஷாவை சந்தித்து கூட்டணி டீல் போட்டு உள்ளார். குறிப்பாக annamalai தமிழக பாஜகவின் மாநில தலைவராக இருந்தால் கண்டிப்பாக கூட்டணிக்கு ஒத்துக்கொள்ள மாட்டார். அதனால் அவரை தலைவர் பதவியிலிருந்து மாற்ற வைத்து பாஜகவுடன் கூட்டணி வைத்து விட வேண்டும். அதோடு டெல்லி பாஜகவும் திமுகவை எப்படியேனும் வீழ்த்த வேண்டும் என்று திட்டமிட்டு வருவதால் இந்த சந்தர்ப்பத்தை நாம் பயன்படுத்திக் கொள்வோம் என்றுதான் அவர் டெல்லி சென்று அமித்ஷாவிடம் டீல் போட்டு இருக்கிறார். அப்போது எடப்பாடி பழனிசாமி சொன்ன முதல் வார்த்தையே, annamalai தொடர்ந்து எங்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார், அதனால் அவர் பாஜக மாநில தலைவராக இருந்தால் கூட்டணி செட் ஆகாது. குறிப்பாக அதிமுகவின் தொண்டர்கள் தேர்தல் பணிகளை செய்ய மாட்டார்கள். அதனால் அவருக்கு பதிலாக அதிமுகவுடன் அனுசரணையாக நடந்து கொள்ளும் ஒரு நபரை தலைவர் ஆக்குங்கள் என்று முதல் கோரிக்கையாக வைத்திருக்கிறார். அதையடுத்து அதிமுகவுடன் கூட்டணி வைத்தால்தான் திமுகவை வீழ்த்த முடியும் என்பதை தெரிந்து கொண்டு இந்த டீலுக்கு சம்மதம் தெரிவித்திருக்கிறார். அந்த வகையில் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தான் வெற்றி பெறுவதை விட இரண்டாவது இடத்தையாவது தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் டெல்லிக்கு தேடி சென்று கூட்டணி போட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
ஆனால் இந்த நேரத்தில் அண்ணாமலையும் பாஜகவின் வேட்பாளர்களை எப்படியாவது வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதற்காக தேர்தல் நெருங்கும் போது பாஜக சார்பில் போட்டியிடும் அனைத்து வேட்பாளருக்காகவும் தீவிரமான பிரச்சாரம் செய்ய திட்டமிட்டுள்ளார். அந்த வகையில் அதிமுக பாஜக கூட்டணி வைத்து தேர்தலை சந்தித்தாலும் பாஜகவின் வாக்கு வங்கியை அதிகப்படுத்தி காட்ட வேண்டும், வெற்றி விகிதத்தை அதிகப்படுத்தி காட்ட வேண்டும் என்பதில் அண்ணாமலை தீவிரம் காட்ட தொடங்கியிருக்கிறார். அதனால் தேசிய பாஜக தனக்கு வேறு எந்த பொறுப்புகளை கொடுத்தாலும் கூட தமிழக அரசியலில் அதிரடியாக செயல்பட்டு பாஜகவை மேலும் பெரிய அளவில் வளர்க்க வேண்டும் என்பதில் அண்ணாமலை தீவிரமடைந்திருக்கிறார். அந்த வகையில் தன்னை மாநில தலைவர் பதவியிலிருந்து மாற்றினாலும் கூட பாஜகவுக்கு அதிகப்படியான வெற்றி வாய்ப்பு கிடைக்க வைத்து அதிலும் எடப்பாடிக்கு அதிர்ச்சி கொடுத்துவிட வேண்டும் என்கின்ற முயற்சியில் அண்ணாமலை களத்தில் இறங்கியிருப்பதாகவும் பாஜக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அடுத்த செய்தி, அண்ணாமலைக்கு கால் பண்ணிய மோடி, கடும் அதிர்ச்சியில் நயினார் நாகேந்திரன். தற்போது தமிழக பாஜகவின் தலைவராக நயினார் நாகேந்திரன் நியமிக்கப்பட்ட போதும் மத்திய அமைச்சர் amithsha எப்போது தமிழகம் வந்தாலும் அண்ணாமலையை தான் தேடுகிறார். தான் டெல்லியிலிருந்து வருவதற்கு முன்பு அண்ணாமலைக்கு தகவல் கொடுத்துதான் தமிழ்நாட்டிற்கு வருகிறார் amithsha. அதே போன்று தமிழக பாஜகவின் தலைவர் நயினார் நாகேந்திரன் உட்பட எந்த ஒரு பாஜகவின் சீனியர்களையும் நெருங்க விடுவதில்லை amithsha. அண்ணாமலையை மட்டுமே தன் கூடவே வைத்திருக்கிறார். தான் ஏறும் மேடைகளில் தன் அருகே அண்ணாமலையையும் அமர வைக்கிறார். குறிப்பாக அதிமுகவுடன் கூட்டணி வைக்கப் போவதை உறுதிப்படுத்தும் போது அந்த மேடையில் ஒரு பக்கம் எடப்பாடி, இன்னொரு பக்கம் அண்ணாமலையும் அமர வைத்தார் amithsha. அதை அடுத்துதான் நயினார் நாகேந்திரன் அமர்ந்திருந்தார். அதே போல்தான் மதுரையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கூட அண்ணாமலையை தான் அருகில் அமர வைத்திருந்தார் amithsha. அந்த அளவுக்கு டெல்லியிலிருந்து வரக்கூடிய தலைவர்கள் அண்ணாமலைக்கு தான் தமிழ்நாட்டில் கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். இந்த நிலையில் வருகிற இருபத்தி ஏழாம் தேதி தமிழகம் வரப்போகும் பிரதமர் மோடி கூட தமிழக பாஜகவின் மாநில தலைவர் நயினாருக்கு தகவல் கொடுக்காமல் அண்ணாமலைக்கு கால் பண்ணிதான் இருபத்தி ஏழாம் தேதி tamilnadu வருவதை தெரியப்படுத்தியுள்ளாராம். அதோடு அந்த ஸ்பாட்டில் அண்ணாமலையும் இருக்க வேண்டும் என்று கூறியுள்ளாராம். இந்த தகவலை நேற்று அண்ணாமலையே ஒரு மேடையில் தெரிவித்தார். இப்படி modi, amithsha என யாராக இருந்தாலும் tamilnadu என்று வரும்போது தமிழ்நாட்டின் முகமாக அண்ணாமலையை தான் பார்க்கிறார்கள். இப்படி அண்ணாமலைக்கு மோடியும் அமித்ஷாவும் கூடுதல் முக்கியத்துவம் கொடுப்பதால் கடும் அப்செட்டில் இருக்கிறாராம் நயினார் நாகேந்திரன். தன்னை தமிழக பாஜகவின் தலைவர் ஆக்கினாலும் அண்ணாமலையை தான் அவர்கள் தலைவராக நினைக்கிறார்கள். அதனால் எடப்பாடி பழனிசாமியுடன் அனுசரித்து செல்ல வேண்டும் என்பதற்காக மட்டுமே தன்னை தலைவர் ஆக்கியிருப்பவர்கள் ஒருவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி தோல்வி அடைந்தால் உடனே தன்னை தலைவர் பதவியிலிருந்து தூக்கிவிட்டு மீண்டும் அண்ணாமலையை தலைவராக்கி விடுவார்களோ என்றும் கடும் பீதியில் இருக்கிறாராம் நயினார் நாகேந்திரன்.
அடுத்த செய்தி, prashanth kishore சொன்ன அதிர்ச்சி தகவல், கடும் அப்செட்டில் விஜய். நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கிய பிறகு Prashanth Kishore இன் ஐபேக் நிறுவனத்தின் மூலம் தமிழ்நாட்டில் தனக்கு எந்த அளவுக்கு மக்கள் ஆதரவு உள்ளது என்பது குறித்து ஒரு சர்வே நடத்தினார். அப்போது விஜய்க்கு தமிழ்நாட்டில் பதினைந்து சதவீதம் வாக்கு வங்கி இருப்பதாக அவர் தெரிவித்திருந்தார். இதையடுத்து தமிழக வெற்றி கழகத்தினர் அடுத்த முதலமைச்சர் எங்கள் விஜய்தான் என்பது போன்று ஒவ்வொரு நாளும் பில்டப் செய்திகளை சோசியல் மீடியாவில் வைரலாக்கி வருகிறார்கள். ஆனால் சமீபத்தில் அவரை தங்கள் கட்சிக்காக பணியாற்றி தங்களை வெற்றி பெற வைக்குமாறு விஜய் அவரிடத்தில் கேட்டுக்கொண்ட போது அவர் விஜய்க்கு ஒரு அதிர்ச்சி தகவல் கொடுத்திருக்கிறாராம். அது என்னவென்றால், தற்போது தமிழ்நாட்டில் அதிமுக திமுக கட்சிகளின் வாக்கு வங்கி பெரிய அளவில் சிதறத் தொடங்கிவிட்டது. அதோடு விஜய் ஒரு பிரபலமான நடிகராக இருப்பதால் அவருக்கு ஒரு நல்ல ஓபனிங் இருக்கிறது. என்றாலும் அதிமுக திமுக கட்சிகளை போன்று பெரிய வாக்கு வங்கி இப்போதைக்கு கிடைக்க வாய்ப்பில்லை. அதோடு அவர்கள் ஒவ்வொரு தொகுதியிலும் கூட்டணி கட்சிகளுடன் சேர்த்து முப்பது முதல் முப்பத்தைந்து சதவீதம் வரை ஓட்டுகளை பெறுவார்கள். அப்படியா வரும்போது எளிதாக வெற்றி பெற்று விடுவார்கள். ஆனால் தமிழக வெற்றி கழகமோ பத்து முதல் பதினைந்து சதவீதம் மட்டுமே ஓட்டுகளை பெறும்போது வெற்றி பெற முடியாது. இதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நடக்கும். மற்றபடி உங்கள் தலைமையில் வலுவான கூட்டணி உருவாகினால் மட்டுமே வெற்றி பெற முடியும். ஆனால் தமிழக வெற்றி கழகம் முதல் தேர்தலை சந்திக்கும் கட்சி என்பதால் மற்ற கட்சிகள் இந்த கூட்டணியை நம்பி வரமாட்டார்கள் என்று கூறிய prashanth kishore, நிலைமை இப்படி இருக்கும்போது என்னதான் தமிழக வெற்றி கழகத்திற்காக நான் களத்தில் இறங்கி வேலை செய்தாலும் வெற்றி வாய்ப்பு கிடைப்பது அரிதான விஷயம்தான். குறிப்பாக நீங்கள் போட்டியிடும் தொகுதியில் கூட அதிமுக திமுக கட்சிகள் வலுவான வேட்பாளர்களை நிறுத்துவார்கள். அதனால் சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி இல்லாமல் நீங்கள் மட்டும் தனித்து களம் இறங்கினால் நீங்களே கூட தோல்வி அடைந்து விடுவீர்கள். அப்படிதான் தமிழ்நாட்டின் கள நிலவரம் உள்ளது என்று ஒரு அதிர்ச்சி தகவலை விஜயிடத்தில் பதிவு செய்திருக்கிறார் prashanth kishore. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது விஜயகாந்தாவது முதல் தேர்தலிலேயே தான் மட்டும் வெற்றி பெற்று சட்டசபைக்குள் சென்று விட்டார். ஆனால் விஜயோ கமல்ஹாசனை போன்று முதல் தேர்தலில் தானும் தோல்வியடைய போகிறார் என்பது இப்போதே தெரிய வந்துள்ளது.
ஓபிஎஸ்க்கு கிரீன் சிக்னல் போட்ட பிரதமர் மோடி. கடந்த மக்களவைத் தேர்தலில் பாஜகவுடன் இணைந்து போட்டியிட்ட ஓ பன்னீர்செல்வம் வரப்போகிற சட்டமன்ற தேர்தலிலும் பாஜக கூட்டணியில் இணைந்து தேர்தலை சந்திக்க திட்டமிட்டு வருகிறார். என்றாலும் மதுரை வந்த amithsha தனக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்காததால் கடும் அதிருப்தியில் காணப்பட்டார். இந்த நிலையில் நாளை பிரதமர் மோடி தமிழகம் வரப்போவதால் அவரை எப்படியாவது சந்தித்துவிட வேண்டும் என்று ஏற்கனவே டெல்லிக்கு கடிதம் எழுதியிருந்தார் ஓபிஎஸ். அந்த கடிதத்தை பார்த்த பிரதமர் மோடி தன்னை சந்திப்பதற்கு அவருக்கு அனுமதி கொடுத்திருக்கிறாராம். அதோடு செப்டம்பர் நான்காம் தேதி மதுரையில் மாநாடு நடத்த திட்டமிட்டுள்ள ஓபிஎஸ் அதை அடுத்து பாஜக கூட்டணியில் தன்னை இணைத்துக் கொள்வதற்கும் பிரதமர் மோடி இடத்தில் கோரிக்கை வைக்கப் போகிறாராம்.
ஆனால் இப்படி ஓபிஎஸ்க்கு பிரதமர் மோடி அப்பாயின்மெண்ட் கொடுத்திருப்பது எடப்பாடி தரப்புக்கு கடுமையான அதிர்ச்சியை கொடுத்துள்ளதாம். டிடிவி தினகரன் ஓபிஎஸ்ஸையும் எப்படியாவது ஓரம் கட்டிவிட வேண்டும் என்று நினைத்து வந்த எடப்பாடி இப்போது மோடியே அவர்களை உள்ளே கொண்டு வந்து விடுவார் போலிருக்கே என்று கடும் அதிர்ச்சி அடைந்திருப்பதாகவும் அதிமுக வட்டாரங்களில் பேசிக் கொள்கிறார்கள்.